வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹர. லண்டன் ஸ்ரீ முருகனுக்கு ஹரோஹர. ஷண்முகக் கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. உமாகோமளஹஸ்தாப்யாம் சம்பாவிதலலாடகம் ஹிரண்ய குண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ரஜம். எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமான் பெருங்கருணையினாலே உலக வாழ் மக்கள் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, பிள்ளையார்பட்டி அண்ணா இணையதளம் மூலமாக சில ஆண்டுகளாக பல நல்ல ஆன்மீக சமுதாய முன்னேற்றத்திற்காக பூஜை, வழிபாடுகள், பிரார்த்தனைகள் என்று அநேக தொண்டுகளை புரிந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நிறைய இணையதளங்கள் மூலியமாக உலகத்திலே இருக்கின்ற அனைத்து ஆன்மீக பெரியோர்களையும், இந்த ஆன்மீக விளக்கத்திற்காக இயங்குபவர்களையும், அதிலே அனுபவம் கொண்ட பல ஆன்மீக பெரியோர்கள், பேராசிரியர்கள் எல்லோரையும் இணைத்து, அதோடு கூட நமது இந்து சமயத்தினுடைய கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் என்று அனைத்து வகையிலும் அனுபவம் புகழ் பெற்றிருக்கின்ற பெரியோர்களுடைய உபதேசங்களையும் வைத்து மிகச் சிறப்பான முறையிலே ஆன்மீகம் தழைக்க, மக்களுடைய வாழ்க்கை செழிக்க மிகுந்த பிரயத்தனத்தோடு பல நல்ல காரியங்களை அண்ணா இணையதளத்தின் மூலியமாக செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய இந்து சமயத்தின் ஆறு வழிகளில் ஒன்றாகிய கௌமாரம் என்ற வழியினுடைய தலைவனான முருகப்பெருமானை பிரதானமாக வைத்து, முருகப்பெருமானுடைய மூல மந்திரமான ஆறெழுத்து மந்திரத்தை அவருக்கு மிகவும் விசேஷமான தைப்பூச திருநாளிலே நிறைவு பெறும்படியாக கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் ஒரு கோடி முறை இந்த மூலமந்திரத்தை எல்லோரும் இணைந்து பாராயணம் செய்வதற்கு அவர்கள் வழிவகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே உலகத்தில் உள்ள பல நாடுகளிலும் இந்த மூலமந்திர ஜபத்தை ஏற்பாடு செய்து லண்டன் ஸ்ரீ முருகன் ஆலயத்திலேயும் நாளைய தினம் அந்த வழிபாடு தொடங்க பெற்று ஒவ்வொரு நாளும் நடைபெறும் என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்து, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற துக்கங்கள், கஷ்டங்கள், மனோபயங்கள், கிளேசங்கள் அனைத்தும் நீங்கி எல்லா காரியத்திலும் வெற்றிகள் கிடைக்கவும், உலகத்திலே அமைதியும் சமாதானமும் நிலவும், மக்கள் மனதிலே என்றென்றும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கவும், குடும்பம் செழிக்கவும் வேண்டி எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமானை பிரார்த்தித்து பக்த பெருமக்கள், ஆன்மீக பெரியோர்கள், அனைத்து மக்களும் இந்த சடாட்சர மந்திரத்தை ஜபித்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த வழிபாட்டை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தன்னலம் கருதாது மக்களின் சேவையை செய்து வருகின்ற சிவஸ்ரீ அண்ணா இளையதம் ஏற்பாட்டாளர்களுக்கும் சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய ஆலய அறங்காவலர்கள், சிவாச்சாரியர்கள், பக்த பெருமக்கள், ஆலயத்திலே பணிபுரிவோர்கள் அனைவரின் சார்பாக இந்த மகாமந்திர ஜபம் சிறப்பான முறையிலே நடைபெற்று எல்லோருக்கும் பலன் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.